மாத்திருவாங்க. விழா கமிட்டி பாத்துக்கங்க. ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. ஒரே ஒரு ஆள் அழகு அழகு புடிச்சு பாரு. தொட்டு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு. காலமே இருந்து புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. எம்பி விமல் ஜிஎம் காமேஸ்வர சர்பத்த மாடு. பட்டையார் சரவணன் வழங்கும் 500 ரூபா.
பரிசு இல்லப்பா. எப்படிலாம் இருந்தா என்ன அப்படி நடத்துறது?
அருமையான சூப்பர் காலப்பா.
வீரர் விட்டு நீங்க போய் விளையாண்டுட்டு இருக்கீங்க மாட்டோம்.
அழுந்தூர் பட்டையார் சரவணன் வழங்கும் 500. அருமையான காலை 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 வெற்றி பெற சூப்பர் மாடு. தென்னலூர் முத்து பிரதர்ஸ் காலை வெற்றி பெற்றிருப்பான். கும்பக்குறிச்சி எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டுக்கூட 3 பேர் மேல வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது, நோட் பண்ண மாட்டோம், பாத்துக்கோங்க. நீங்களா கெடுத்துக்காதே உங்க மாட்டை. இப்ப சிறப்பு பரிசா ஒரு இது பை போட்டு விடுங்க. கோல்டு ட்ரெஸ் ஒன்று பை கொடுங்க.
அலந்தூர் நரசிம்மனுக்கு அந்த மாடு. திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு. தளபதி மரப்பா. திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு. தளபதி மர.
எல்லாம் வெளியில போப்பா. இவ்வளவு பேர் வரீங்களா? 3 பேர் வந்தா பரிசே கிடையாது, மாட்டுக்கு பரிசே கிடையாது. நோட் பண்ண அடுத்த படாத்தோட நல்ல மாடை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. அது பாட்டில் விளையாண்டு போயிருக்கோம்.
நரசிம்மனுக்கு அந்த மாடு. திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு. தளபதி மரப்பா.
இங்க பாரு, இந்த வீரர் 2 சைடு போய் சும்மா நிக்கிறீங்க. இந்த பேச்சை அனுப்பிடலாம் வெளியே.
தம்பி தம்பி தன் தலையில துண்டு கட்டு தம்பி.
ஓரம் நிக்கிறீங்க.
உனக்கு சேர் வேணுமா, சோஃபா வேணுமா? வெளில போடா முதல்ல.
ஆள் பிடிக்காத உட்காந்து போக கொஞ்சம்
நீ என்ன சண்டீர்த்தனம் பண்ற நீ?
அந்த போய் அதை போய் அனுப்பிடுங்க சார். இல்ல
கையேறி கூட வெளில போ தம்பி.
சார்,
பணியை கட்டி வெளில போ. சார் இங்க வா சார், இங்க வெளில போ சார். போ போடா தம்பி.
அடிபட்டு வெளியே
கையேறி போட உள்ள நிக்க கூடாது. பஸ் ஏறி பண்ணிட்டா போ. இந்த பையன் மேல கையேறி போட வெளில போ தம்பி. தம்பி அண்ணா அவர் வெளில போக சொல்லுங்க. தம்பி கையேறி போட்டு வெளில போ. கட்டி வெளில போ. கையேறி போட்டா வெளில போ. உன் கோவத்துல வெளில கொண்டு போய் அங்கே விடு. சார் பணியை வாங்க சார் அந்த பேண்டை.
மாடுபிடி வீரர்கள் நல்லா கேளுங்க தம்பி. மாடை பிடிக்கணும், சும்மா மேலே ஏறி உட்காந்துட்டு பனியன் மாத்திட்டு இருக்கக்கூடாது. மாடை பிடிக்கணும். சிவப்பு கலர் துண்டு கட்டுக்க தம்பி. ட்ரௌசர் வெளியில போட்டு ட்ரௌசர் மாட்டிட்டு உள்ள வெளில போ, வெளியில போ தம்பி. நிக்கிற சைட்ல நிக்கிற பசங்க ஏன் போய் தம்பி மாடு பிடிக்கும். அதுக்கு தான் பைக்கே போடக்கூடாது சொல்லி இது மாதிரி தான் பண்ணுவாங்க இவங்க. இன்னொரு மாடு பிடி வாங்க, மாடை பிடி.
ஓரமா நிக்கிறதா வெளியே போயிருங்க, ஓரமா நிக்கிறதா வெளியே போயிருங்க, தப்பு கிடையாது.
நீங்க இப்படி பண்ணீங்கன்னா மாட்டுக்கு வீரருக்கு கொடுக்குற பைக்கை ரெண்டுமே மாட்டுக்கு மாத்திருவாங்க. விழா கமிட்டி பாத்துக்குங்க. மாடுபிடி வீரர்கள் மாடை அடக்கலைன்னா ரெண்டுமே மாட்டுக்கு மாத்திருவாங்க பைக்கை, பாத்துக்குங்க. இப்போ கொஞ்சம் வேகமா பிடிங்க, தயவு செய்து வேகமா பிடிங்க, வேகமா பிடிங்க சொல்லியாச்சு. மாடுபிடி வீரர்கள் எங்க இது தெளிச்சு விட்ட மாதிரி அங்கே 5 பேரு, இங்கே 2 பேரு, இங்கே 2 பேரு. ஏன்டா அப்படி பண்றீங்க? வேலியில ஏறிக்கிட்டு அங்கே ஏறிக்கிட்டு
கட்ட விட சொல்லுப்பா, நாங்க அவனை வெளியே எடுத்துடுறோம். மாடை அவுக்க விட அதை ஓட்டி போக சொல்லிடலாம். கட்ட விட சொல்லுங்க.
இவனே கட்டையை ஒதுக்குறேன் அவன் சொல்றான் பாரு.
கொட்டை.
டேய் இதரா நீனே 4 மாடு கட்டை உனக்கெல்லாம் பனியன் கட்டு வெளில அனுப்பிச்சுட்ருவேன். நல்ல பிள்ளை வந்து நடிக்காத. நீனே நிறைய 12 மாடு கட்டை ஒதுக்கி ஓட்டியிருக்க. இருடா நீ எனக்கு தெரியாத வாய போறடா அம்மா. பாருங்க, ஒரு 10 நிமிஷம், கடைசி 10 நிமிஷம் இதே மாதிரி பண்ணீங்கன்னா 2 பைக்குமே மாட்டுக்கு மாத்திருவாங்க, பாத்துக்கணும். ஒரு பைக் கூட வீரர் கிடையாது, பாத்துக்கணும். சார் கொஞ்சம் ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு, ஒரே ஒரு ஆள் ஆளுகள் ஆளுகள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு, காலமே ஒருத்தர் புடிச்சு பாரு, ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடுப்பா, தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. எம்பி விமல் ஜிஎம் காமேஸ்வர சர்பத்த மாடு. பட்டையார் சரவணன் வழங்கும் 500 ரூபா.
பரிசு இல்லப்பா, எப்படிலாம் இருந்தா என்ன நடத்துறது?
அருமையான சூப்பர் காலப்பா.
என்ன வீரர் விட்டு நீங்க போய் விளையாண்டுட்டு இருக்கீங்க மாட்டோம்.
அழுந்தூர் பட்டையர் சரண உலகம் 500. அருமையான காலை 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 வெற்றி பெற சூப்பர் மாடு. தென்னலூர் முத்துப்பிரதேச காலை வெற்றி பெற்றிருப்பான். கும்பக்குறிச்சி எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாட்டு கூட 3 பேர் மேல வந்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது, நோட் பண்ண மாட்டோம், பாத்துக்கோங்க. நீங்களா கெடுத்துக்காதே மாட்டை. இப்ப சிறப்பு பரிசா ஒரு இது பை போட்டு விடுங்க. கோல்டு கோல்டு ட்ரெஸ் ஒன்று பை கொடுங்க.
அலந்தூர் நரசிம்மனுக்கு அந்த மாடு திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு தளபதி மரப்பா. திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு தளபதி மர.
எல்லாம் வெளியில போப்பா. இவ்வளவு பேர் வரீங்களா? 3 பேர் வந்தா பரிசே கிடையாது, மாட்டுக்கு பரிசே கிடையாது. நோட் பண்ண அடுத்த படம் நல்ல படம் நீங்களே கெடுத்துக்கிறீங்க, அது பாடல விளையாண்டு போயிருக்கோம்.
நரசிம்மனுக்கு அந்த மாடு திருச்சி ஜிவிஆர் குரூஸ் ராம் ஆனந்த் மாடு தளபதி மரப்பா.
இங்க பாரு, இந்த வீரர் 2 சைடு போய் சும்மா நிக்கிறீங்க. இந்த பேச்ச அனுப்பிடலாம் வெளியே.
தம்பி தம்பி தன் தலையில துண்டு கட்டு தம்பி.
ஓரம் நிக்கிறீங்க.
உனக்கு சேர் வேணுமா, சோஃபா வேணுமா? வெளில போனா முதல்ல.
யார் பிடிக்காத உட்காந்து உட்காந்து
நீ என்ன சண்டீர்த்தனம் பண்ற நீ?
அந்த போய் அதை போய் அனுப்பிடுங்க சார். இல்ல
கையேறி கூட வெளில போ தம்பி.
சார்,
பணியை கட்டி வெளில போ சார். இங்க வா சார், இங்க வெளில போ சார். போ போடா தம்பி.
அடிபட்டு வெளியில
கையேறி போட உள்ள நிக்க கூடாது. பஸ் ஏறி பண்ணிட்டா போ. இந்த பையன் மேல கையேறி போட வெளில போ தம்பி. தம்பி அண்ணா அவர் வெளில போக சொல்லுங்க. தம்பி கையேறி போட்டு வெளில போ. கட்டி வெளில போ. கையேறி போட்டா வெளில போ. உன் கோவத்துல வெளில கொண்டு போய் அங்கே விடு சார். பணியை வாங்க சார் அந்த பேண்டை. மாடுபிடி வீரர்கள் நல்லா கேளுங்க தம்பி. மாடை பிடிக்கணும். சும்மா மேலே ஏறி உட்காந்துட்டு பனியன் மாத்திட்டு இருக்கக்கூடாது. மாடை பிடிக்கணும். சிவப்பு கலர் துண்டு கட்டுக்க தம்பி. ட்ரௌசர் வெளியில போட்டு ட்ரௌசர் மாட்டிட்டு உள்ள வெளில போ. வெளியில போ தம்பி. நிக்கிற சைட்ல நிக்கிற பசங்க ஏன் போய் தம்பி மாடு பிடிக்கும். அதுக்கு பைக்கே போடக்கூடாது சொல்லி இது மாதிரி தான் பண்ணுவாங்க இவங்க. இன்னொரு மாடு பிடி வாங்க.
நிக்கிறதா வெளியே போயிருங்க, ஓரமா நிக்கிறதா வெளியே போயிருங்க, தப்பு கிடையாது.
நீங்க இப்படி பண்ணீங்கன்னா மாட்டுக்கு வீரருக்கு கொடுக்குற பைக்கை ரெண்டுமே மாட்டுக்கு மாத்திருவாங்க. விழா கமிட்டி பாத்துக்கங்க. மாடுபிடி வீரர்கள் மாடை அடக்கலைன்னா ரெண்டுமே மாட்டுக்கு மாத்திருவாங்க பைக்கை, பாத்துக்கங்க.